அடுத்ததாக இந்த நிகழ்வினுடைய சிறப்பு அழைப்பாளர்கள் வாழ்த்துரை வழங்குவதற்காக வந்திருக்கிறார்கள். முதல் புத்தகத்தை வெளியிட்டு அதை பெற்றுக்கொண்ட இருவரும் வாழ்த்துரை வழங்குவதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். முதலாவதாக வாழ்த்துரை வழங்குவதற்கு யுவ புரஸ்கார் விருது பெற்ற கவிஞர் மனுஷி அவர்களை உங்களுடைய பலத்த கரவொலிகளோடு அழைக்கிறேன்.
அரங்கிலுள்ள அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். சுவாசமாய் ஒரு நேசம் என்னும் கவிதை தொகுப்பை வெளியிட்டுள்ள கவிஞர் கிருபா ஏஞ்சலின் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த அன்பான வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு என்னை அழைத்த, என்னை பரிந்துரை செய்த திவாகருக்கு முதலில் என்னுடைய நன்றிகள். அதே போல் ஒரு விழாவுக்கு அழைக்கிறோம் என்றால் வரேன்னு சொல்லிட்டாங்கன்றதோடு விடாமல் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அவங்கள கரெக்டாக உபசரித்து அதில் வந்து விக்ரம் அவர்களுக்கு பெரிய நன்றிகளை நான் சொல்லிக்கணும். ஏன்னா வரும்போது அதை கூப்பிட்டுட்டு வந்து அறையில் தங்க வச்சு அதுக்கப்புறம் சாப்பாடு, அதுக்கப்புறம் இடையில வந்து என்ன வேணுன்றதை அவ்வளோ அழகாக கேட்டு நல்ல உபசரிப்பு அப்படிங்கிறதே ஒரு பெரிய நிறைவை தருது. அதற்கடுத்து இந்த அரங்கத்திற்குள் வந்த பிறகு எனக்கு இந்த நிகழ்வு தொடங்கிறதுக்கு முன்பிலிருந்தே எனக்கு கொஞ்சம் ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு டைம் ட்ராவல் பண்ணி போன மாதிரியான ஒரு உணர்வு தான் இருந்தது. இந்த உபசரிப்புலேருந்து தமிழ்தாய் வாழ்த்தில் தொடங்கிய இந்த முறையிலிருந்து பாரதியாருடைய க பாடல்களை ரொம்ப அழகாக தோழர் பாடினார், அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதே போல் சிறப்பான ஒரு தொகுப்புரையை வழங்கி கொண்டிருக்கிறார், அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த கவிதை தொகுப்பு குறித்து பேசும்போது பேசணும்னு நான் இந்தந்த கவிதையெல்லாம் பேசலாம் அப்படின்னு நான் குறித்து வைத்த பெரும்பாலான கவிதைகளை மேடம் கடைசியாக பேச வந்தவங்க எல்லாத்தையும் பேசிட்டாங்க. சொல்லப்போனால் புத்தகத்தில் இருந்த எல்லா கவிதைகளையும் தொட்டு காட்டிட்டாங்க. ஆனாலும் கூட இந்த அரங்கில் பேசுறதுக்கு எனக்கு இந்த தொகுப்பில் இன்னும் சில கவிதைகள் மிச்சம் இருக்கின்றன. அதுதான் இந்த தொகுப்புடைய பலம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கவிதை தொகுப்பை நம்ம வந்து பேசும்போது எல்லா கவிதையும் எல்லாருக்கும் பிடிக்கணுன்ற அவசியம் கிடையாது. எனக்கு வந்து சுமாராக இருக்கிற கவிதை யாரோ ஒருத்தருக்கு அட்டகாசமான கவிதையாக தெரியும். இல்லை எனக்கு சூப்பர் அப்படின்னு இதுதான்டா கவிதைன்னு நினைக்கிறது இன்னொருத்தருக்கு இதெல்லாம் என்ன கவிதை, இதில் என்ன இருக்குது அப்படின்னு தோணும்.
ஆனால் எல்லோருக்குமே இது கவிதைடா அப்படின்னு ஒரு அஞ்சு கவிதை இந்த தொகுப்பில் ஒரு தொகுப்பில் வந்துருச்சுனாலே அது சிறந்த தொகுப்பு அப்படின்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் இதில் ஏராளமான அப்படி சிறப்பான கவிதைகள் இருக்குது அப்படின்ற வகையில் இது ரொம்ப நல்ல ஒரு தொகுப்பை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு இதில் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, தினம் ஒரு கவிதைன்னு எழுதுவாங்க போல இருக்குது. அது எவ்வளவு கடினமான விஷயம் அப்படிங்கிறத நானும் உமாசக்தியும் பேசியிருக்கோம். பொதுவாகவே தினம் தினம் கவிதை எழுதுவது, தினம் தினம் சில வேலைகளை நம்ம அன்றாடம் செய்கிற வேலைகளைப் போல கவிதை எழுதுவது என்பது ஒரு வேறொரு மனநிலை. அது எல்லோருக்கும் வாய்க்குமா அப்படின்னு தெரியல. அது ஏஞ்சலின் மேடம்க்கு வாய்த்திருக்கிறது. எனக்கு இந்த கவிதை தொகுப்பை வாசித்து முடித்த போது எனக்கு மூன்று நிலைகளில் இந்த கவிதைகளை ஒட்டுமொத்தமாக இந்த தொகுப்பை அடக்கிவிடலாம் என்று தோன்றுகிறது. ஒன்று, ஏற்கனவே மேடம் குறிப்பிட்டது போல ஒரு கால எந்திரத்தில் பயணித்து தொண்ணூறுகள் தொண்ணூறுகளுக்கு முந்தைய காலகட்டத்திற்கு நம்மை அழைத்து செல்கிற அந்த கவிதைகள். இரண்டாவது, மிக காத்திரமான ஒரு பெண்ணிய குரல் என்று இல்லை என்றாலும் கூட ஒரு பெண்ணினுடைய சுதந்திரம் என்ன, ஒரு பெண்ணினுடைய வலிமை என்ன, யார் பெண், எது பெண் அப்படிங்கிற அந்த ஒரு வரையறையை பல கவிதைகளில் அவர் சுட்டி காட்டிக்கிட்டே போகிறாங்க. மூன்றாவது, இந்த தொகுப்பில் நான் ரசித்த கவிதைகள் அப்படின்னு பார்த்தா உணவு சார்ந்து பல கவிதைகளை அவங்க எழுதியிருக்காங்க. எனக்கு அது வந்து பிரமிப்பாக இருந்தது. ஏன் பிரமிப்பாக இருந்ததுன்னா, இந்த கவிதைகளுக்குள் இப்படியான நவநாகரிக உணவுகள் வந்து இரு வந்திருக்கு அப்படின்னா அது இந்த தொகுப்பில் தான் நினைக்கிறேன். ஏன்னா பழைய சோறு பற்றிலாம் நிறைய பேர் எழுதியிருப்பாங்க, சாப்பாடு பற்றி ஒரு சில நவீன கவிதைகள் வந்திருக்கலாம். ஆனாலும் கூட இந்த உணவு சார்ந்து எழுதப்பட்ட கவிதைகள், பர்கர் காதலி, உருகும் பூங்கொத்து அப்படின்னு ரொம்ப அழகாக ஐஸ்கிரீம் பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. அந்த ஒரு இதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் அப்படிங்கிறத நான் வாங் கையில் வாங்கினாலே, ஒரு கோன் ஐஸ்கிரீமை வாங்கினாலே அது ஒரு பூங்கொத்தை கையில் ஏந்துவது போல தான் ஒரு உணர்வு வரும். அப்படி ஒரு அழகான ஒரு சித்திரம் ஐஸ்கிரீமுக்கு. அதே போல் ஜாங்கிரியும் குலாப் ஜாமுனும், ஜாங்கிரியும் குலாப் ஜாமுன் அவர் சுட்டி காட்டின அந்த வரி அதில் தான் இருக்குது. சாகிறதுனா கூட இந்த ஜாங்கிரியும் குலாப் ஜாமுனும் சாப்பிட்டு செத்து போயிடலாம் அப்படிங்கிற அந்த ஒரு தீர்க்கமான மனநிலை. எனக்கு அந்த வரி படித்த போது எனக்கு பிரபஞ்சன் ஞாபகம் வந்தார். எனக்கு ஏதாவது ஒரு வரியில் எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த மனுஷன் வந்துட்டே இருக்கார். ஏன்னா அவர் மருத்துவமனையில் உடல்நிலை சரியில்லாமல் இருந்து கொஞ்சம் உடல் தேறிய நிலையில் அவருக்கு பத்திய சாப்பாடு தான் எழுதி கொடுப்பாங்க அந்த மருத்துவமனையில். ரொம்ப காரம் சேர்த்துக்கக்கூடாது, ரொம்ப உப்பு சேர்த்துக்கக்கூடாது, இதுதான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி. பொதுவாகவே அவருக்கு ஒரு இயல்பு என்ன அப்படின்னா, இந்த வெஜ்ஜு சாப்பாடு அவருக்கு சுத்தமாகவே பிடிக்காது. இங்கே எத்தனை பேருக்கு அதில் மாற்று கருத்து இருக்குன்னு தெரியல.
அதாவது சைவ சாப்பாட்டில் ஒரு பச்சை வாசனை இருக்கும், அது செட் ஆகாது அப்படின்னு சொல்லுவார். ஆனால் மருத்துவமனையில் அவ்வளவு சீரியஸான ஒரு நிலையில் இருக்கும்போதும் கூட டாக்டருக்கு தெரியாமல் பிரியாணி வாங்கிட்டு வந்து தான் சாப்பிடுவார். பிரியாணி, மீன், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இந்த மாதிரியான அசைவ உணவு சாப்பிட்டா தான் அவருக்கு அந்த திருப்தி வரும். அப்போ வந்து ஒரு நாள் கேட்டேன், சார் டாக்டர் தான் வந்து சொல்கிறாங்கல்ல கொஞ்ச நாள் பத்திய சாப்பாடு சாப்பிட்லாம்ல அப்படின்னு சொன்னால், இப்போ பத்திய சாப்பாடு சாப்பிட்டு இந்த உயிரை அப்படியே நீட்டிச்சு கொண்டு போய் என்ன பண்ண போகிறோம், போகிற உயிர் பிரியாணி சாப்பிட்டு போட்டுமே அப்படிம்பார். எனக்கு இந்த குலாப் ஜாமுன் கவிதையை படித்த போது எனக்கு அந்த பிரபஞ்சன் சார் சொன்னது தான் ஞாபகம் வருது. பிடிச்ச விஷயத்தை செஞ்சுட்டு இன்றைக்கே செத்து போயிடலாம், என்ன இப்போது நம்ம டயட்லாம் இருந்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு. அதே மாதிரி டோனட் டோனட் கவிதையும் ரொம்ப முக்கியமான ஒரு கவிதையாக இருந்தது. ஏன்னா இந்த டோனட் அப்படிங்கிறதெல்லாம் தொண்ணூறுகளில் நம்மளாம் பார்த்துருக்கவே முடியாது, இரண்டாயிரம் கூட பார்த்துருக்க முடியாது. இந்த மால் கல்ச்சர் வந்த பிறகு தான் டோனட் அப்படிங்கிறது. டோனட்னா ஒன்றும் இல்லை, பன்னோட சைஸை மாற்றி அதுக்குள்ளே கொஞ்சம் க்ரீமை வச்சு நம்மக்கிட்ட வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க, அவ்வளோதான். அஞ்சு ரூபாய்க்கு வாங்கின பன்னு இன்றைக்கி நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. அந்த டோனட்டை பற்றி ரொம்ப அழகாக ஒரு கவிதை. ஆனால் அந்த கவிதையை எழுதும்போது கூட எங்கேயுமே வந்து ஒரு பழமையை அவங்க விட்டு கொடுக்கவே இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன அந்த முதல் தன்மை, நமக்கு அந்த காக்கா வடை தூக்கிட்டு போன, வடையை திருடிட்டு போன கதை நமக்கு தெரியும். இந்த ப டோனட்டு கவிதையை அவங்க சொல்லிட்டு வரும்போது காக்கா இந்த கவிதையில் டோனட்டை தூக்கிட்டு போகுது, நரி அதை பார்த்துட்டு இருக்குது, வடை போச்சே அப்படின்னு. உண்மையிலே இது நரியோட குரல் இல்லை, வடையை தொலைத்து விட்டு இந்த தலைமுறையுடைய குரல். ஏன்னா தியேட்டர்களில் இன்னைக்கு தியேட்டரில் படம் பார்க்கறதுன்ற அந்த கல்ச்சரே போயிடுச்சு. எனக்கு சின்ன வயசில் ஞாபகம் இருக்குது, தீபாவளி பொங்கல் சமயங்களில் மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு கிராமத்தில் வீரப்பார்னு ஒரு ஊருக்கு போயிட்டு நாங்கள் படங்கள் பார்ப்போம். அப்போ தான் படங்கள் பார்க்கறதுக்கான வாய்ப்பு. அப்போ அந்த டென்ட் கொட்டான்னு சொல்லுவாங்க, எனக்கு அந்த கல்ச்சரே இல்லை. அந்த டென்ட் கொட்டாவில் உட்காந்து படம் பார்த்துட்டே இருக்கும்போது முறுக்கு முறுக்கு பஜ்ஜி பஜ்ஜி அப்படின்னு எடுத்துகிட்டு அந்த இடையில வந்துட்டு இருப்பாங்க. அந்த முறுக்குக்கு இணையாக, அந்த பஜ்ஜிக்கு இணையாக, அந்த வ வடைக்கு இணையாக இன்றைக்கி மாலில் ஒரு பொருளை கூட நம்மளால் திங்க முடியல. அப்போது அதுதான் அந்த வடை போச்சே அப்படிங்கிறது. நீங்கள் காமெடியாகவும் கலந்து போயிடலாம். நாம் ஒரு அழகான காலத்தை இழந்து விட்டு நாகரிகம் என்கிற பெயரில் மால்களில் செல்ஃபோன்களில் நம்ம வாழ்க்கையை தொலைச்சிட்ருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கத்தை அந்த கவிதைகளில் அவங்க பதிவு பண்ணுறாங்க. அதே மாதிரி பெர்ரிகளின் ராணி செர்ரி அப்படிங்கிற ஒரு கவிதையாக இருக்கட்டும், அதே மாதிரி பிரியாணி காதல்னு ஒரு கவிதை. நவீன கவிதைகளில் பிரியாணி அப்படிங்கிறத ஒரு கவிதைக்குள்ளே அழகாக கொண்டு, ஒன்றும் இல்லை, அந்த கவிதையை படிக்கும்போது அது கவிதையா கவிதை இல்லையா என்பதை தாண்டி அந்த கவிதையை படிக்கும்போது உண்மையிலே ஒரு பிரியாணியை உட்காந்து அப்படியே கை நிறைய பிசைஞ்சு அந்த சிக்கனோடு சாப்பிட்ற அல்லது அந்த மட்டனோடு சாப்பிட்ற ஒரு உணர்வை ஏற்படுத்திடுறாங்க. அந்த ஒரு அந்த ஒரு அழகியல் எனக்கு தெரிஞ்சு நான் மதியம் சாப்பிடும்போது கேட்டேன், இந்த மாதிரி அவங்க நிறைய ஃபுட்டு பற்றி உணவு பற்றி நிறைய எழுதியிருக்காங்க அப்படின்னா, அவங்க ஃபுட்டிலாம் கிடையாது, சாப்பாட்டு பிரியையெல்லாம் கிடையாது அப்படின்னாங்க. ஆனால் ஒரு சாப்பாட்டு பிரியையாக இல்லாமல் இருந்தும் கூட பானிபூரியை பற்றி கூட ரொம்ப அழகாக எழுதியிருக்காங்க. ஏன்னா பானிபூரி சாப்பிட்றதுன்றது ஒரு கலை அப்படின்னு அவங்க ஆரம்பிக்கிறாங்க அந்த கவிதையை. ஏன்னா பானிபூரி சாப்பிட்றதெல்லாம் இவ்வளோ கவிதையில் ஃபீல் பண்ணி பேச முடியுமான்றது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த தொகுப்பில் நான் ரெண்டாவது தடவை படிக்கும்போதும் கூட நான் ரொம்ப ரசித்தது. அடுத்தது புத்தகமாக அதை வாங்கின உடனே அந்த உணவு சார்ந்த கவிதைகளை மட்டும்தான் தேடி தேடி படித்தேன். நான் அவ்வளோவா சாப்பாட்டை விரும்பி சாப்பிட்ற ஆள் இல்லை அப்படின்னாலும் கூட ஒரு உணவை ரசித்து உண்கிற மனிதர்களோடு நான் ரொம்ப ஆசையாக உட்கார்ந்து பார்ப்பேன், எப்படி அவங்க சாப்பாட்டை ரசித்து சாப்பிட்றாங்க அப்படின்னு. நான் சாப்பிட்ணுமேன்றதுக்காக சாப்பிட்ற ஆள். அப்போது அதே மாதிரி இந்த ச உணவை, அதுவும் நம்முடைய நம்முடைய உணவு முறை என்பது மாறி போயிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இந்த தொகுப்புக்குள்ளே இருந்தாலும் கூட இந்த தலைமுறை அதை எப்படி ரசிக்கிறது, நேசிக்கிறது என்பதை ரொம்ப அழகாக பதிவு பண்ணிட்டு வராங்க. எனக்கு இதில் ரெண்டு கவிதையை மட்டும் நான் சுட்டி காட்டிட்டு என்னோட உரையை முடிச்சுக்கலான்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப முக்கியமான ஒரு கவிதையாக நான் கருதுவது கோடை கனவு அப்படின்னு ஒரு கவிதை. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கால எந்திரத்தில் பயணித்து நம்மை தொண்ணூறுகளுக்கோ அல்லது நம்முடைய கடந்த காலத்திற்கு அழைத்து செல்கிற இந்த தலைமுறை மிஸ் பண்ணுற விஷயத்தை கவிதைக்குள்ளே கொண்டு வர்றது. ஏற்கனவே தொண்ணூறுகளின் காலம் அப்படின்னு ஒரு கவிதை ரொம்ப பிரமாதமான கவிதை. எதையெல்லாம் நாம் இழந்து விட்டோம் என்பதை பட்டியல் போட்டு, ஆனால் அதுக்குள்ளே ஒரு வாழ்க்கை இருந்தது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. இந்த கோடை கனவு என்கிற கவிதையும் கூட இந்த கோடை காலத்தில் பசங்களுக்கெல்லாம் பள்ளி மாணவர்களுக்கு விடுமுறை விடும்போது எல்லாரும் செய்கிற ஒரே விஷயம் தன்னுடைய குழந்தைகளை தன் சொந்தக்காரங்க வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறது. அது பத்து நாளோ முப்பது நாளோ ஏதோ. அந்த கோடைக்காலம் என்பது அந்த பருவத்தில், அந்த பள்ளி பருவத்தில், பதின் பருவத்தில் என்ன மாதிரியான ஒரு அனுபவம்னா, அந்த வெயில் எனக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குது. நாங்கள் வந்து ஒரு வயல் சார்ந்த நிலப்பரப்பில் வாழ்ந்த எனக்கு இந்த கோடைக்காலம் என்பது ஒரு கடல் சார்ந்த பகுதி. பாண்டிச்சேரிக்கு என்னை கொண்டு வந்து விட்டுருவாங்க. அந்த ஒரு இருபது நாள் வாழ்க்கை அப்படிங்கிறது சவுக்கு தோப்பு, முந்திரி தோப்பு, கடற்கரை. காலையில் முந்திரி தோப்பில் போய் முந்திரியை போய் பறிச்சுட்டு அங்கேருந்து பொடி நடையாக கடற்கரைக்கு போயிட்டு அதிகாலையில் அங்கே வலையில் இது எடுத்துகிட்டு வருவாங்க மீன். இந்த முந்திரி பழத்தை கொடுத்துட்டு நாங்கள் மீன் வீட்டுக்கு வாங்கிட்டு வருவோம். அந்த அந்த காட்சியெல்லாம் எனக்கு வந்து கோடைக்காலம் அப்படின்னாலே எனக்கு அதுதான் ஞாபகம் வரும். இன்றைக்கி கோடைக்காலம் அப்படிங்கிறது ஏசி ரூமில் உட்காந்துக்கிறது, வெப்சீரிஸ் பார்க்குறது, அல்லது மாலுக்கு போய் படம் பார்க்குறது. இதை தாண்டி நம்ம கோடைக்காலத்தை எப்படி, இல்லைன்னா நம்ம வந்து ஸ்விக்கி ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணி வீட்லேயே உட்காந்து சாப்பிட்றது. இந்த வயல்வெளிகளில் சுற்றுறது, ஆத்தங்கரையில் வந்து கபடி விளாண்டது, அந்த உ வெயில் உக்கிரமாக இருக்கும். ஆனால் காலில் கூட செருப்பு இல்லாமல் அங்கே கொக்கோ கபடி எல்லாத்தையும் வந்து விளையாடி இருக்கோம். இதுக்குள்ளே அந்த வெயிலை உணர்தல் இருக்குல்ல, தமிழச்சி தங்கபாண்டியன் கூட இதை பற்றி ஒரு கவிதை எழுதியிருப்பாங்க. அதாவது எனக்கு கோடைக்காலம் அந்த கோடை வெயில்ன்றது எப்படிப்பட்டதுன்னு சொல்லிட்டு என்னுடைய மகளுக்கு நான் எப்படி இந்த கோடை வெயிலை நான் சொல்லி தருவேன் அப்படிங்கிற மாதிரி அதே விஷயம்தான் இந்த கவிதையில் இருக்குது. குழந்தை பருவ கோடை போல குளிர் நினைவுகள் எதுவும் இல்லை. இதுதான் கவிதை. ஏன்னா கோடை என்பது தகிக்கும் வெயில், ஆனால் அது குளிர் நினைவுகள் அப்படின்னு பதிவு பண்ணுற இடத்துல தான் ஏஞ்சலினுடைய அந்த கவித்துவம் தெரியுது. கோடை விடுமுறை, பாட்டி வீடு, அத்தை சித்தி பிள்ளைகளுடன் கும்மாளம், சித்திரை திருவிழா, பொருட்காட்சி, பாலைஸ் குச்சி ஐஸ், தர்பூசணி ரஸ்னா, தர்பூசணி ரஸ்னா போல் இனிக்கும் நினைவுகள் ஏதுமில்லை. ஜில்லி பூட்டிய மால்களிலும் அடுக்குமாடி பால்கனியிலும் ஆன்லைன் கோடை வகுப்புகளிலும் பின்னாளில் சிலாகிக்க மீதம் இருப்பது தகிக்கும் வெயில் மட்டுமே அப்படின்னு அந்த கவிதை முடியுது. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான எனக்கு பிடிச்ச கவிதை. ஏன்னா இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை என்பது வெயில் மட்டும்தான். இந்த மழைக்காலம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டா கூட இன்றைக்கும் நம்ம வெயில தான் வந்து சுட்டெரிக்கிற வெயிலில் தான் நம்ம போயிட்டு வர வேண்டியிருக்கு. அப்போ அந்த கோடை கனவுன்ற கவிதை ரொம்ப முக்கியமான கவிதையாக எனக்கு பட்டுது. இன்னொரு கவிதை வந்து கதாபாத்திரங்கள் அப்படின்னு ஒரு கவிதை. எனக்கு இந்த கவிதையும் ரொம்ப பிடிச்சது காரணம், முதல்ல அந்த தலைப்பை பார்த்தோன்னே கதாபாத்திரங்கள்னா கேரக்டர் அப்படின்னு ஞாபகம் வரும். ஆனால் அவங்க அந்த தலைப்பை எப்படி போட்டிருக்கலாம், கதா அப்படிங்கிறத ஒரு அடைப்புக்குறிக்குள்ளே போட்டு பாத்திரங்கள்னு போட்டிருந்தா இந்த கவிதை இன்னும் சரியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இங்கே நகர்ப்பகுதிகளில் இது சாத்தியமானு தெரியல, கிராம பகுதிகளில் ஒரு வீட்டில் ஏதாவது ஒன்று செஞ்சாங்க அப்படின்னா அந்த தெருவில் இருக்கிற எல்லா வீட்டுக்கும் கொடுத்து விடுவாங்க. குறிப்பாக தீபாவளி சமயத்தில், மற்ற விசேஷ சமயங்களில், திரு திருமண வீடுகளில் திருமணம் முடிஞ்ச பிறகு அந்த சீர்வரிசையில் வர இனிப்பு பண்டங்கள், முறுக்கு, இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்துகிட்டு போயிட்டு ஒவ்வொரு வீட்லையாக கொடுத்துட்டு வருவாங்க. அந்த அந்த கொடுத்துட்டு வரும்போது மறக்காமல் ஒரு விஷயம் சொல்லி அனுப்புவாங்க, கொடுத்துட்டு பாத்திரத்தை திருப்பி வாங்கிட்டு வா அப்படின்னு. இன்றைக்கி பல வீடுகளில் இருக்கும், எதை வேணால் கொடுத்துருவாங்க, ஆனால் அந்த பாத்திரத்தை மட்டும் கரெக்டாக அந்த திருப்பி வாங்கிடுவாங்க. எனக்குமே என்னுடைய தோழிகள் குழம்புலாம் கொடுத்து விடுவாங்க. நான் வீட்டில் தனியாக இருக்கேன், சோறு வச்சுப்பேன், குழம்பு கொடுத்து விடுவாங்க. ஆனால் கரெக்டாக என் கப்பு எங்கம்மா அப்படின்வாங்க. ஏண்டி வீட்டில் கப்பே இல்லையா அப்படின்னா அந்த கப்பை எடுத்துகிட்டு வா. அதே மாதிரி எனக்கு இன்னொரு அனுபவம், இந்த பாத்திரம் அப்படின்னும் போது இந்த கவிதையை படிக்கும்போது எனக்கு தோணுச்சு. நான் ஒரு முறை கொல்லிமலைக்கு என்னோடய தோழியோடு போகும்போது சேலத்தில் ஒரு நண்பர் நான் வரேன் அப்படின்றதுக்காக எனக்காக சாப்பாடெல்லாம் செஞ்சு ஒரு பெரிய விருந்தே ரெடி பண்ணி ஒரு போத்தீஸ் கட்டப்பையில் கொடுத்து விட்டார். காரில் நாங்கள் போயிட்டுருக்கோம். அங்கே போய் இரவு தங்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கால் வருது. மேடம் சாப்பிட்டீங்களா, நல்லா இருந்துச்சா அப்படின்னாங்க. நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது, சூப்பராக இருந்ததுன்ட்டு. ஓகே, நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, திரும்ப வரும்போது மறக்காமல் அந்த பாத்திரத்தை சேலத்தில் கொடுத்துட்டு போயிருங்க அப்படின்னாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு புரியல, சார் அதனால் ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு. இல்லை நான் ஏன் சொல்கிறேன்னா நீங்கள் மறந்துட்டு அங்கேயே விட்டுட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என் ஒய்ஃப் கிட்ட என்னால் பேசி சமாளிக்க முடியாது அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன் ஏன் அப்படின்னாங்க. பாத்திரம் தானே அப்படின்னு. எனக்கு அதனோட சீரியஸ்னஸ் புரியறதுக்கு அந்த தருணம் வந்து ரொம்ப முக்கியமாக பட்டுச்சு. என் மனைவி என் வீட்டிலேருந்து ஒரு லட்சம் ரூபாயை என் கண்ணு முன்னாடி எடுத்துகிட்டு போங்க, எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இல்லை என் வீட்டில் இருந்து இருக்கிற எல்லா பொருளையும் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போங்க, எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அவகிட்ட கேட்டோ இல்லை கேட்காமலோ நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம், ஏன்னா உங்கள் மேலே நல்ல மரியாதை இருக்குது, நான் சொல்லி வச்சுருக்கேன், எதை வேணால் கொடுத்துருவாங்க. ஆனால் அவங்கள்ட்ட ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா அவங்க வந்து வேறு மாதிரி ஆயிடுவாங்க அப்படின்னு. எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது, பெண்கள் இந்த அவங்க கையாளுகிற பாத்திரத்தின் மீது எவ்வளோ பெரிய ஒரு பிணைப்பை கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு. அப்போ இந்த பாத்திரம் என்பது வெறும் பாத்திரம் அல்ல அப்படிங்கிறது தான் எனக்கு அங்கே புரிஞ்சுது. இந்த பெண்களுக்கும் அந்த பாத்திரங்களுக்கும் இடையில ஏதோ ஒரு சொல்ல முடியாத ஒரு இழை ஓடிக்கொண்டு இருக்கிறது. அதனால தான் அந்த பாத்திரங்களுக்குள்ள அவங்க அவ்வளோ ஒரு பிணைப்போடு இருக்காங்க. அதுக்குள்ள ஒரு கதை இருக்குது. அது அந்த கதை என்பது நமக்கு தெரியாது. அதை ரொம்ப அழகாக இந்த கவிதையில் எழுதியிருக்காங்க. ஒவ்வொரு வீடும் ஒரு பாத்திர கடை, ஒவ்வொரு வீடுமே ஒரு பாத்திர கடை.
ஒவ்வொன்றும் ஒரு கதை சொல்லும். பாட்டி கொடுத்த செம்பு பாத்திரம், அம்மா புழங்கிய பித்தளை பாத்திரம், ஒவ்வொன்றிலும் ஊற்றி வைத்திருக்கிறேன் நினைவுகளை. ஏன் இந்த பெண்கள் அந்த பாத்திரங்களோட அவ்வளோ நெருக்கமான ஒரு பிணைப்பை ஏற்படுத்தியிருக்காங்கன்னா, அதுக்குள்ள அவங்க சில நினைவுகளை கோர்த்து வைத்திருக்கிறார்கள். பழகிய பாத்திரத்தில் வரும் கைப்பக்குவம் வேறொருவர் சமையல் அறையில் வருவதில்லை. இது கிச்சனில் சமைச்சு பழக்கப்பட்டவங்களுக்கு தெரியும். ஏன்னா எனக்கு வந்து சமையலை விடவும் இதை நான் எங்கே பொருத்தி பார்க்குறேன்னா, ஒரு பைக் ஓட்டும் போது நான் பொருத்தி பார்த்துப்பேன். ஏன்னா என்னுடைய பைக்கை நான் ஓட்டுற லாவகம் வேறொரு ஊரில் போய் நண்பர்களுடைய ஸ்கூட்டியையோ பைக்கையோ ஓட்டும்போது எனக்கு அவ்வளோ வந்து அந்த க அது கண்டிஷனாக இருக்குதா, அது நம்மளோட கைப்பக்குவத்துக்கு வருதா அப்படின்னு சொல்ல முடியாது. அதை நான் பொருத்தி பார்த்துக்கிறேன். வேறொருவர் சமையல் அறையில் வருவதில்லை. பாத்திரங்கள் மாறினால் சுவை கூட மாறுமா? இது கேள்வி. ஆனால் சுவை மாறுன்றதான் அதுக்குள்ளே இருக்கிற பதில். மனதார கட்டி கொடுத்தனுப்பும் பலகாரங்களை விட சுமந்து சென்ற பாத்திரங்கள் வீடு திரும்பும் வரை மனம் நிலை கொள்வதில்லை. இதை தான் நான் வந்து அதில் இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தேன். மனதார கட்டி கொடுத்தனுப்பும் பலகாரங்களை விட சுமந்து சென்ற பாத்திரங்கள் வீடு திரும்பும் வரை மனம் நிலை கொள்வதில்லை. ஒவ்வொரு பாத்திரமும் நம் அன்புக்கு பாத்திரம். இதுதான் வந்து கவிஞருடைய அந்த விளையாட்டு, வார்த்தை விளையாட்டு. நாம் புழங்க மாத்திரம் கரண்டிகள் கூட பத்திரம், தோரணமாய் தொங்கும் சித்திரம் என்ற அந்த கவிதை முடியுது. இப்படி ஒரு பெண்ணுடைய வாழ்வியல் சார்ந்து ஏராளமான வார்த்தை பிரயோகங்கள். ஒரு பக்கம் இவங்களோட கவிதையை படிக்கும்போது இது தொகுப்பாளர் சொன்ன மாதிரி ஒரு நவயுக பெண்ணினுடைய அந்த வார்த்தை பிரயோகங்களும் அந்த குரலும் நமக்கு தென்படும். இன்னொரு பக்கம் ஒரு கடந்த காலத்தில் அசை போட்டு கொண்டிருக்கிற ஒரு அனுபவம் சார்ந்த ஒரு பெண்ணுடைய குரலும் இரண்டுமாக இருக்குது. ஒரு பக்கம் கடந்த கால நினைவுகள், இன்னொரு பக்கம் நவ நாகரிக உலகத்தினுடைய அவலங்களை ரொம்ப பகடியாகவும் ரொம்ப வேதனையாகவும் சில இடங்களில் அதை அக்செப்ட் பண்ணிக்கிற மனநிலையோடையும். ஏன்னா எல்லா இடத்துலையும் எதிர்த்து பேசிகிட்டே இருந்தால் இந்த வாழ்க்கை அவ்வளோ சுலபமாக சுகமாக இருக்காது. அதனால் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலையும் இந்த கவிதைகளில் இருக்குது. எனக்கு பிடிச்ச கவிதைகளை உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். இன்னும் நிறைய கவிதைகளை அவர் எழுத வேண்டும். கவிதை வழியாக அவருக்கு பெரிய அடையாளம் உருவ உருவாக வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன்.
மூன்று நிலைகளாக பிரித்து அந்த புத்தகத்தை படிச்சிருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, வடையை பற்றி பேசும்போது வடையை தொலைத்த ஒரு தலைமுறையினுடைய குமுறலாக பேசியிருந்தாங்க. வாயிலேயே வடை சுட்டுட்டு இருக்கவங்களுக்கு மத்தியில் வடையை தொலைத்த தலைமுறையின் குமுறலை பேசியிருந்தாங்க. எனக்கு சில இடங்களில் சில நிகழ்வுகள் ஆத்மார்த்தமாக கனெக்ட் ஆகும். எங்கன்னா யூனிவர்ஸ் வந்து கனெக்ட் பண்ணோம். இன்றைக்கி நம்ம நிகழ்வில் வடை தான் கொடுத்தோம்.
நம்ம வந்து வடையை தொலைத்திருக்கிறோம், இங்கே மீட்டெடுத்திருக்கிறோம் மேம். அண்டு இதை வந்து ஒரு அந்த வடை கொடுத்து அந்த பாரம்பரியத்தை மீட்டெடுத்த விக்ரம் அவர்களுக்கு நன்றி. இதில் தொண்ணூறுகளுக்கு கூட்டி சென்றது, பெண்ணினுடைய வலிமை, சுதந்திரம், உணவு சார்ந்து எழுதியதுன்னு மூணு விஷயமா பார்த்தாங்க. மிக முக்கியமாக சைவம் சாப்பாடு, அதில் இருக்கக்கூடிய ஒரு பச்சை வாசனை. எனக்கு என்னென்னா இது ஒரு புத்தக நிகழ்வு, இது எவ்வளோ சீக்கிரம் முடியணும்னு நான் காத்துட்ருக்கேன். என்னென்னா எனக்கு இன்னைக்கு இந்த ஏழு மணிக்கு நிகழ்வு முடிந்ததுமே ஹோட்டலுக்கு போய் பிரியாணி சாப்பிட்டாதான் இந்த புத்தக வெளியீட்டு விழாவினுடைய இந்த விழாவின் நிறைவு பெறும் அப்படின்ற இடத்துக்கு நான் வந்துட்டேன். அதனால் கவிஞர் எங்கள் எல்லாருக்கும் பிரியாணி வாங்கி தந்து இந்த புத்தக வெளியீட்டு விழாவை நிறைவான ஒரு நிகழ்வாக மாற்றி தருமாறு தாழ்மையோடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.